நம்மளுடைய சகோதரி நம்மளுடைய முதல் மேடைக்கு வராரு. கவிதா லட்சுமி அவங்க வந்து திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. மேடம் வந்து ரொம்ப வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்காங்க. வாங்க சகோதரி, வந்து பேசுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அறுசுவை உணவு பிரமாதமாக இருந்தது. எல்லோரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிகள் நடத்துகின்ற இந்த மாநாட்டிற்கு எனக்கும் ஒரு வாய்ப்பளித்த நிர்வாகிகள் மற்றும் நண்பர் கன்னியப்பன் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருக்கிற தலைப்பு 10ஆம் பாவத்தை பற்றி. அதாவது ஒருத்தருக்கு தொழில் இருந்தால் தான் வந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். அது அடிமை தொழில் இருக்குது, அதாவது வேறு பக்கம் வேலைக்கு போகிற கான்செப்ட்லேயும் இருக்குது. நம்ம சொந்தமாக சுய தொழில் பண்ணுற ஆர்வமும் இப்போ இந்த காலத்தில் எல்லா பசங்க பொண்ணுங்களுக்கும் இருக்குது. அதாவது முதல்ல வந்து ஆண்கள் மட்டுமே உத்தியோகத்தில் இருந்த காலங்கள் மாறி இன்று ஆண்களை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில் பெண்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயந்தான். அந்த வகையில் இன்றைக்கி சுய தொழில் செய்யக்கூடிய ஆர்வமும் வாய்ப்புகளும் அதில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கும் என்பதை பற்றி இன்றைக்கி நம்ம சிறிய சிந்தனை உரை. இதில் 10ஆம் பாவகம் என்பது தொழில் ஸ்தானம். காரக கிரகம் அப்படின்னு பார்த்தோம்னா சனி பகவான். அப்போ தொழிலுக்கு காரகர் சனி. ஒருவருடைய ஜாதகத்தில் சொந்த தொழில் அமைப்பிற்கு 10ஆம் பாவகமும் சனியும் நன்றாக அமைந்திருந்தால்தான் அவர் வாழ்நாளில் சொந்த தொழில் அமைப்புக்கே வரப்போகிறார். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில் வாய்ப்புகள் இருந்தால் கூட நான் வேலைக்கே போகிற ரிஸ்க் எடுக்க விரும்பலை அப்படின்னு கூட நினைப்பாங்க. அப்போ ஒருவருக்கு சனியும் 10ஆம் பாவம் சிறப்பாக இருந்தால் தான் தொழிலில் வெற்றி பெற முடியும். இப்போ நம்ம வந்து கிரக சேர்க்கை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஒருத்தருக்கு எந்த மாதிரி கிரக சேர்க்கையில் இருந்து அவர் தொழிலில் சர்வைவ் ஆக முடியும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சூரியனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் இணைவு பெற்றிருந்தால் அரசு சம்பந்தப்பட்ட அனுகூலம் அதிகமாக இருக்கும். அவர் வந்து அரசு சார்ந்த விஷயங்களை தொழிலாக பண்ணுவார். அதே மாதிரி தகப்பனாருடைய தொழிலையும் அவர் சொந்த தொழிலாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அடுத்தது சந்திரன் சனி இருந்துச்சுன்னா தினமும் அழியக்கூடிய உணவுப் பொருள் அந்த மாதிரி விஷயங்கள் அவர் தொழிலை எடுத்து செய்வார். தினம் தினம் வருமானம் பார்க்கக்கூடிய அமைப்பு அது.
அதே மாதிரி செவ்வாய் சனி இருக்குது அப்படின்னா ஒருவருக்கு இயந்திரங்கள், வண்டி வாகனங்கள் வச்சு இல்லை ஒரு பூமியை நம்பி விவசாயம் சம்மந்தப்பட்டது செய்யக்கூடிய அமைப்பு செவ்வாய் சனி சேர்க்கை ஒருவருக்கு கொடுக்கும். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமாக இருந்தாலும் அந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட நாலேஜ் வந்து அந்த அந்த ஜாதகருக்கு மிகுதியாக இருக்கும். அதனால் வந்து தொழிலில் ஈஸியாக அவர் வந்து ஜெயிச்சிருவார். அதே மாதிரி ஒரு புதன் சனி ஒருத்தருக்கு இருக்குதுன்னு வைங்களேன், அவர் வந்து ட்ரேடிங் இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத அதிகமாக இருக்காது. மற்ற பொருளை வாங்கி விற்று ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய அமைப்பை சொந்த தொழிலாக பண்ணக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை இதெல்லாமே இந்த புதன் சனி சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு இயல்பாகவே வந்துடும். அடுத்தது குரு சனி சேர்க்கை இருக்குது அப்படின்னா அவருக்கு தொழிலில் மிகுந்த லாபங்கள், பெரிய அளவில் தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்துச்சுன்னா நாள்தோறும் அவர் தொழில்னு ஒன்று இருந்தாவே வந்து குரு சனி கூட வந்து ரொக்கமாக செக்காக வாங்குறது. ஆனால் சுக்கிரன் சனி வந்து அந்த அன்றாட வரவு செலவு வந்து மிகுதியாக இருந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து செழிப்பாகவே இருக்கக்கூடிய அமைப்பு சுக்கிரன் சனி சேர்க்கைக்கு கொடுத்துருங்க. அதே மாதிரி சனி 10ஆம் பாவத்தில் இருந்தாலும் அவருக்கு நல்லபடியான தொழில் அமைப்பு உண்டு. சனி ராகுவுடன் இணைந்திருந்தால் ரொம்ப போராட்டி தான் அந்த தொழிலை செய்வார். ஆனால் அந்த பிரம்மாண்டமாகவும் செய்வார் அந்த தொழிலை. அதாவது 100 பேர் செய்யக்கூடிய வேலை இருக்க ஆள் இருக்குதுன்னா 200 பேர் அந்த வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. எதை எடுத்தாலும் அகலக்கால் வச்சு கொஞ்சம் சிக்கலில் மாட்டிக்கக்கூடிய அமைப்பு சனி ராகு காம்பினேஷனுக்கு உண்டு. அதே மாதிரி சனி கேது ஒருத்தருக்கு இருந்து அவர் தொழிலில் இருக்கிறாரு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். ஆனால் சக்ஸஸ் ஆயிடுவார். கொஞ்சம் அந்த ஆள் சிக்கிறதாகட்டும், இல்லை வேலை பழுவாகட்டும், இல்லை அந்த கரெக்ட் டைம் முடிச்சு கொடுக்கற திணறலாகட்டும், இந்த மாதிரி விஷயங்கள் சனி கேது கொடுத்துரும் ஒருத்தருக்கு. அப்போ கிரக சேர்க்கையில் பார்த்தோம்னா கொஞ்சம் ஓரளவுக்கு எல்லாமே மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்தாலும் அது இருக்கக்கூடிய பாவங்கள் முக்கியமாக நல்லா வேலை செய்யணும். அதே மாதிரி 1969 பிறந்தவர் சனி ராகு வந்து மீனத்துலிங்க, குரு கேது வந்து கன்னியில். இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய டையிங் ஃபேக்ட்ரி வச்சுருந்தவர் ஃபுல்லுமே பூட்டு போகிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டார். ஏன்னா கோச்சார கிரகத்தையும் நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்குது. சனி ராகு ஏற்கனவே அங்கே போராட்டம். ஆனால் அவர் டையிங் ஃபேக்ட்ரிங்கிறனால ஓரளவுக்கு ராகு சம்மந்தப்பட்ட தொழிலை செய்கிறதுனால அது பெருசாக மைனஸ் அவருக்கு கொடுக்கல. ஆனாலுமே கோச்சாரத்தில் அந்த சனி ராகு குரு கேது அந்த காம்பினேஷன் வரும்போது அவரோட தொழிலையே புரட்டி போட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்ம வந்து அந்த சனி ராகு இருக்குது அப்படின்னா அந்த கோச்சாரத்துலேயும் வரும்போது அதிகபட்ச பாதிப்புகளை கொடுத்து விடுது. அதே மாதிரி இப்போ ஒரு பாவகம்னா லக்ன பாவம் 10ஆம் பாவத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா அவர் கண்டிப்பாக சொந்த தொழில் செய்யலாங்கிற ஆர்வம் அவருக்கு மிகுதியாக இருக்கும். அதே வந்து 10ஆம் பாவம் 2ஆம் பாவத்தை தொடர்பு இருந்துச்சுன்னா அற்புதமான ஒரு அமைப்பு. ஏன்னா சொந்த தொழில் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய யோகத்துக்கு வந்துருங்க. அதே மாதிரி ஒரு 3ஆம் பாவம் 10ஆம் பாவம் 2 தொடர்பில் இருந்துச்சுன்னா இந்த கம்யூனிகேஷன், இந்த மீடியா, இந்த சர்வீஸ் எல்லாம் அவங்க செய்யக்கூடிய நிலைக்கு வந்துடும். இதுவும் ஒரு அருமையான தொழில் வளர்ச்சிக்குண்டான பாவக அமைப்புகள்.
அடுத்து 4ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு இருக்குது அப்படின்னா சொத்துக்கள் மூலமாக சொத்துக்கள் சொந்த கடை வச்சு சொந்த இடத்துல அவர் வந்து தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, அதாவது பூமி வண்டி வாகனங்கள் வச்சு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, அதுவும் சிறப்பான யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி 5ஆம் பாவகம் 10ஆம் பாவ தொடர்பு இருந்துச்சுன்னா பூர்வீகமான இடத்துலையே தொழில் பண்ணி சிறப்பாவார். நம்ம கிளைண்ட் ஒருத்தர் கன்னி லக்னங்க, 5ஆம் பாவ சனி 10ஆம் பாவத்தில் இருக்குது. அவர் வந்து பூர்வீகத்திலேயே இருந்து நல்ல சிறப்பான ஒரு தொழில் செஞ்சிட்ருக்காரு, நல்ல வளர்ச்சியும் இருக்குது அவருக்கு. அப்போ 5ஆம் பாவத்தோட சனி 10ஆம் பாவ தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது நல்ல எதிர்கால திட்டங்கள், பூர்வீக சம்பந்தப்பட்ட யோகங்களையும் கொடுத்துருங்க. அதே மாதிரி 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்தில் தொடர்பு இருந்துச்சுன்னா அவர் தொழில் செய்யறக்கே கடன்பட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. ஆஃபீஸ்க்குள்ளே போனால் எது முதலாளி எது தொழிலாளின்னு தெரியாது. ஏன்னா இவரும் தொழிலாளி மாதிரி வேலை பார்த்துட்ருக்கோம். ஆனால் அப்போ தான் அவர் தொழிலை ஜெயிக்க முடியும். ஏன்னா 6ஆம் பாவமே அந்த உழைப்பை கொடுக்கக்கூடிய பாவகம். அப்போ அவர் உழைப்பு இல்லாமல் ஒரு ஒயிட் காலர் ஜாப் நினச்சாருன்னா கண்டிப்பாக தோல்வியை தழுவார். அப்போ 6ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொடர்பில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உழைப்பே மூலதனமாக போடணும், அப்போ தான் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி 7ஆம் பாவம் 10ஆம் பாவம் தொடர்பு அப்படின்னா ஒரு வாழ்க்கை துணையோடையோ இல்லை ஒரு கூட்டாளியாக போட்டு வேலை தொழில் பண்ணுறதோ அந்த அமைப்பு பண்ணலாம். அப்போ 7ஆம் பாவக அதிபதியும் 10ஆம் பாவக அதிபதி தொடர்பு இருந்துச்சுன்னா பார்ட்னர் போட்டு ஒரு தொழில் செய்கிறது. ஆனால் அந்த பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணும்போது முக்கியமாக இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸு பார்ட்னர் போட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டு பேரோட ஜாதக அமைப்பும் நம்ம ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கணும். இப்போ ஒருத்தரோட தொழில் ஸ்தானம் அல்லது சனி இருக்கிற இடத்துல இன்னொருத்தருக்கு ராகு கேது சம்மந்தங்கள்லாம் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் அந்த தொழிலில் பாதிப்படைகிறாங்க. இதே மாதிரி ஒரு கணவன் மனைவியாக இருக்கிற போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. தொழிலில் வந்து கணவன் மனைவியாக ஒரு தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஜாதகமே பார்த்தீங்கன்னா இவரோட சனி மேலே அவருக்கு ராகு, இந்த அம்மா சனி மேலே அவருக்கு கேது. அப்படிங்கும்போது அவங்க வாழ்நாள் பூரா தைச்சிட்டே தான் இருக்கிறாங்க ஒழிய பெருசாக அந்த தொழிலில் வெற்றி அமைப்பு இல்லை. அப்போ அதுவும் நம்ம வந்து என்ன சொல்லணும், வெவ்வேறு பக்கம் 2 பேர் வேலை பாருங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்போ சனி வந்து 8ஆம் பாவத்தோட 10ஆம் பாவகம் 8ஆம் பாவத்தோட தொடர்பில் இருக்கிற போது நிறைய வீழ்ச்சிகளும் பிரச்சனைகளையும் கொடுத்துருங்க. எதிர்பாராத இழப்புக்கள் கண்டிப்பாக அந்த தொழிலில் சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். இதே போல் 9ஆம் பாவம் 10ஆம் பாவம்னா நல்லா ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி வெளிநாட்டுக்கு நிறைய பொருட்கள் கொடுக்கறது வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள், தகப்பனாருடைய தொழிலை செய்கிறது, ஆன்மீக சம்மந்தப்பட்டது, அதே மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்டது, அதாவது நிறைய பேர் பங்குதாரர்களை இருந்து ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தக்கூடிய அமைப்பு இந்த 9 மற்றும் 10ஆம் பாவ தொடர்பு கொடுத்துருங்க. அதே மாதிரி 10 11ன்னா அந்த தொழில் மூலமாக நல்ல லாபங்கள் வரக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். அப்போ 10 11 தொடர்பு இருந்துச்சுனாவே தொழிலை நல்லபடியாக முன்னேற்றத்துக்கு வந்துடலாம். அதே மாதிரி 10ஆம் பாவம் 12ஆம் பாவம்னா அவங்க முடிஞ்ச அளவுக்கு இறக்குமதி ஏற்றுமதி பண்ணலாம். அதே மாதிரி இந்த பயணங்கள் தொடர்பான தொழில் செஞ்சோம்னா அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கொரியர் சர்வீஸு, அதே மாதிரி ட்ராவல்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுனா அவங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் சனியும் 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதே மாதிரி லக்னத்துக்கு சனியும் 6, 8, 12 இருந்தாலும் அவர் தொழிலில் கொஞ்சம் ஜெயிக்கிறது சிரமமாக இருக்குது. அதே மாதிரி அந்த 10ஆம் பாவக அதிபதி லக்னத்துடன் தொடர்பில் இருந்தால் தான் அந்த தொழில் மூலமாக வரக்கூடிய வருமானம் அந்த லக்னர் சந்திப்பார். இல்லைன்னா அவருக்கு அந்த உபயோகமே இல்லாமல் போயிடும். அப்போ தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் பாவக அதிபதி லக்னத்தை பார்த்தா தான் அந்த ஜாதகருக்கு அந்த கொடுப்பினை இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்புகள் டிமெரிட்ஸ் இந்த 6, 8, 12 இதெல்லாம் இருக்கிற போது அவர் அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றது அப்படின்னா உழைப்பையும் நேர்மையும் நம்பிக்கையும் அந்த உழைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலில் ஜெயிக்கலாம். சரிங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.
சகோதரி கவிதா லட்சுமி அவர்கள் 10ஆம் பாவத்தை பற்றி ரொம்ப சிறப்பாக பேசினாங்க. ரொம்ப அருமை. அவங்களுக்கு இதுதான் ரெண்டாவது மேடை. இல்லை, நான் ஆச்சரியமாக இருக்குது, நல்லா பேசினாங்க. கவிதா லட்சுமி அவர்களுக்கு ஒரு கௌரவிக்கப்படுகிறது.